வணக்கம் எல்லோருக்கும், நான் உங்கள் தலீமா. இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் டேன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு தமிழருடைய திருநாள் உண்டு, அதாவது Pongal day. So happy Pongal எல்லாருக்கும். ஸோ இன்றைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், கொழும்புல உள்ள மக்கள் எல்லாரும் எப்படி Pongal பண்டிகையை செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறாங்கன்னு தான். அதுக்காக பம்பலப்பிட்டியில் இருக்கிற வஜ்ர பிள்ளையார் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். ஸோ உள்ளே என்டர் ஆகும்போதே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே கலகலன்ட்டு இருக்குது. இன்னுமே ஆட்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க. இப்போ டைம் வந்து லெவன் தேர்ட்டி, ஆனால் ஏதோ ஏர்லி மார்னிங் மாதிரி இன்னுமே ஆட்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க டெம்பிளுக்கு. ஸோ கோயிலுக்குள்ளே போய் பார்க்கும்போது ரொம்பவே அழகான முறையில் இவங்களோட பூஜையெல்லாம் நடந்து கொண்டிருக்குது. அதே மாதிரி எல்லா மக்களுமே வந்து வித்தியாசமான முறைகளில், அதாவது இந்த சூடம் கொளுத்தி கொண்டு, தேங்காய் உடைச்சு, இப்படியான முறைகளில் அவங்களோட ப்ரேயரை செஞ்சு கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே இந்த கோயிலை நீங்கள் சுற்றி பார்க்கும்போது ரொம்பவுமே அழகாகவே இருக்கும். இதில் ஒரு சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூஜைகளுக்கு தேவையான திங்ஸ் விற்கிற ஒரு கடை ஒன்று இருக்குது. அது மாதிரி அந்த கடைகளில் வந்து இந்த புறாக்கு கொடுக்குற சாப்பாடு வகைகள் இருக்குது, பருப்பு தானிய வகைகள் இருக்குது. அது மாதிரி அங்கால வந்து இந்த பசு கன்றுகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கீரை வகைகள் இருக்குது, பொன்னாங்கண்ணி அதெல்லாம் விற்கக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இந்த Pongal Day வந்து வஜ்ர பிள்ளையார் கோவிலில் அவ்வளோ மக்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க. ரொம்பவுமே அழகான முறையில் பார்க்குறதுக்கே எல்லாம் கலர்ஃபுல்லாக அழகாக ட்ரெஸ் பண்ணி கொண்டு தமிழர் அந்த பண்பாடுகளை வடிவாக பின்பற்றி இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ரொம்பவுமே நல்லா இருக்குது இதை பார்க்குறதுக்கு.
கோவிலில் வந்து எப்படி மக்கள் எல்லாருமே அழகான முறையில் இந்த Pongal பண்டிகையை செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறாங்கன்றதை நம்ம பார்த்துருக்கோம். இதை மாதிரி வீட்டுக்கு இப்போ திருப்பி போகும்போது பீப்புள்ஸ் பேங்க் ஏடிஎம்முக்கு போகலான்னு தான் இறங்கினேன். ஆனால் அவங்க வந்து ரொம்பவுமே அழகான முறையில் அழகான கோலமெல்லாம் போட்டு ரொம்பவுமே கலர்ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. சரி, அந்த கோலத்தை போய் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வருவோன்னு தான் போனேன். பட் அவங்க என்னையே உட்கார வச்சு இருங்க நாங்கள் எடுத்து தரோன்னு இருக்க வச்சுட்டாங்க. ஸோ இன்றைக்கு வந்து Pongal Day ன்றதால அதை எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க கொழும்பு மக்கள் என்று பார்த்துருக்கோம். அதையும் விட அடுத்தது நான் உங்களுக்கு என்ன காட்ட போகிறேன்னு சொன்னால், நேற்றைய நாள் பொங்கலுக்கு முதல் நாள் இந்த வெள்ளவத்தை ஏரியா எப்படி இருந்துச்சு, எவ்வளோ கோலாகலமாக இந்த கல கலன்னு நேற்று இருந்தது இந்த மார்க்கெட் சைடுன்னு நீங்களும் ஒருக்கா பாருங்கள். ஸோ இந்த வெள்ளவத்தை ஏரியாவே ரொம்பவே கலகலன்னு கூட்டமாக இருக்குது இந்த மார்க்கெட் சைடெல்லாம். சொல்லப்போனால் எனக்கு ஒரு விஷயத்தை நினைக்க சிரிப்பு சிரிப்பாக வருது. இந்த மாயிலை, வாழை இலை, தோரணம், கரும்பு, இதுக்கெல்லாம் இவ்வளோ பெருமதியெல்லாம் இருக்குது அப்படின்றது நான் இன்றைக்கு தான் பார்க்குறேன். ஒவ்வொன்றோட விலையை கேட்டிங்கன்னா இலைக்கெல்லாம் இவ்வளவு காசாடா அப்படின்ட்டு தோணும். பட் கொழும்பு மக்களோட நிலைமை இதுதான். அவங்களுக்கு வந்து இதெல்லாம் இங்கே கிடைக்காது. ஸோ வெளியிலேருந்து தான் கொண்டு வரணும். கிடைக்காதுன்றதை விட குறைவு. ஸோ இந்த மார்க்கெட் ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம். தோரணம் விற்கிறதையும், கரும்பு, தேங்காய், மாயிலை, வாழை இலை எல்லாமே விற்று கொண்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு வந்ததில் நான் ஒரு விஷயம் புதுசாக லேர்ன் பண்ணியிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் தோரணம் கட்டுவது எப்படின்னு சொல்லி அதுதான் நான் லேர்ன் பண்ணியிருக்கிறேன். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது உண்மையாக எல்லாமே. ஸோ என்னோடு சேர்ந்து நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக கொழும்பு மக்கள் எப்படி இந்த Pongal பண்டிகையை செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்துருக்குறீங்க. I am sorry all because எனக்கு வந்து பொங்கலை காட்டுறதுக்கான, Pongal பொங்குனதை காட்டுறதுக்கான வீடியோ கிளிப்ஸ் எடுக்கிறதுக்கான சான்ஸ் கிடைக்கல.
உங்களுக்கு பொங்கலை காட்ட முடியல. கடைசியில் Pongal டேக்கு பொங்கலையே காட்ட முடியாத மாதிரி ஒரு வீடியோ உங்களுக்கு தந்திருக்கிறேன். எனிவே, நான் நினைக்கிற எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. Thank you, bye, take care.